அடையாளம் காணப்பட்டு நோவினை செய்யாமல் இருக்கும் பொருட்டு உங்கள் அடையாளங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கன்றான். உங்களை பார்த்தோன்னே அடையாளம் கண்டுபிடிச்சிடறான், ஆ இவங்க தான்ப்பா அப்படின்னு. அந்த அடையாளத்தை நீங்க மறைச்சிக்கங்கன்றான், தாழ்த்திக்கங்கன்றான். உங்களுடைய தலை தலை முந்தானைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்ன அர்த்தம்? அடையாளத்தை காட்டாதீங்கப்பான்றான். அடையாளத்தை காட்டி நீங்கள் நோவினை செய்யாமல் உங்களை இருப்பதற்காக அடையாளத்தை தாழ்த்தி கொள்ளுங்கன்னு சொல்றான். அடையாளத்தை காட்டாதீங்க. உங்க அடையாளத்தை நீங்க காட்டுனீங்கன்னா அதை கொண்டே உங்களை நோவினை செய்வாங்கன்றான். நீங்க அடையாளத்தை காட்டுறீங்கன்னா உங்களை அதை கொண்டே நோவினை செய்வார்கள் இறைவன் அறிவிக்கின்றான். அதனால் அதை தாழ்த்தி கொள்ளுங்கள், அந்த அடையாளத்தை நீக்கிக் கொள்ளுங்கள் அர்த்தம் வேதம் அறிவிக்க. எல் எல்லாரும் போல நீங்க உங்களை இருங்க, அந்த இடத்துல இருங்க, அந்த இடத்துல இருங்க, வித்தியாசமா உங்களை நீங்க காட்டிக்காதீங்க, அதனால் நீங்கள் நோவினை செய்யப்படுவீர்கள் சொல்றேன் இறைவன் அறிவிக்கின்றான். இதை அர்த்தத்தை மாத்தி கடவுள் நம்மளை முக்காடு போட சொல்லியிருக்காங்க, உடம்பு போல மறைச்சிக்க சொல்லியிருக்காங்க, அடையாளத்தை காட்ட இப்படி அடை இப்படி இந்த அடையாளத்தோட போக சொல்லியிருக்காங்க அப்படின்னு அதையே திரிச்சு சொல்றாங்க. அதே திரிச்சு சொல்றாங்க. வேதத்தையுடையோரில் ஒரு சாரார், அவர்களை நீங்கள் பின்பற்றினால் அவர்கள் உங்களை நேரான வழியிலிருந்து உங்களை நிராகரிப்பவர்களாக ஆக்கிவிடுவான்னு சொல்றான். புரியுதா? இதுதான் அவன் சொன்னா, when you are in Rome be a Roman அப்படின்னு சொன்னான். வேற மாதிரி இதே தான் விஷயம், இதுதான். அவன் அவன் மொழி இல்லை அப்படி சொல்றான். அவன் சொல்றான் மனசுல ஏமாற்றக்கூடாது, அவ்வளவுதானே. இப்போ முன்னாடி வாங்க சொன்னா சில பேர் கூச்சம் வரும். ஏன் வருது? எல்லாரும் என்னை பார்ப்பாங்க அப்படின்னு அந்த கூச்சம் இருக்கு இல்லையா? நீங்க அடையாளத்தை காட்டினாலும் அதே தானே. சகஜமாக இருங்கன்றான் இறைவன் சொல்றான். சகஜமாக இருங்க, நல்ல எண்ணத்தோடு இருங்கன்றான். உங்களை அடையாளம் காட்டினா உங்களுக்கு கூச்சம் வருது, அந்த கூச்சத்தை போக்கிக்கிறதுக்காக ஒரு அடையாளத்தை போட்டுக்காதங்கன்றான். புதுசாக ஒன்று போட்டோன்னே நெளிஞ்சிக்கிட்டே தான் வருவான். ஆம்பளையா பொம்பளை நெளிஞ்சிக்கிட்டே தான் வருவான். அவனுக்கு அது வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் தினம் செய்கிறா பழகிருமா இல்லையா? மொட்டை போடக்கு பிள்ளைகளுக்கு பிடிக்காது. அதில் கொஞ்சோண்டு ஒரு முடியை விட்டுட்டு விட்டா இன்னும் பிடிக்காது. இல்லை சுற்றி போட்டு நடுவில் விட்டு விடுறது, இல்லை நடுவில் மட்டும் வச்சுட்டு சுற்றி போடுறது, இல்லை மொத்தம் போ போடுறது பிடிக்கல. அவனுக்கு என்ன பிடிக்குதே இருக்கட்டுமே. அப்போ நீங்கள் முத முதல்ல செய்யும்போது அவனுக்கு கூச்சம் மாத்திரம் வெளியே காட்ட தலையை காட்டவே மாட்டான். யார் ஒருத்தருக்கும் நீங்கள் எந்த வேஷம் போட்டாலும் நெளிவான். அது எவ்வளோ பெண்களாக இருந்தாலும் நெளிவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பழகிரும். அப்புறம் அதுதான் சிறந்ததுன்னு பேச ஆரம்பிப்பீங்க நீங்கள். எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய மார மரபு அப்படின்னு பேச ஆரம்பிப்பீங்க. சொல்லி கொடுத்தாச்சு இல்லையா? அப்போ பழகிருச்சு. நீங்கள் நம்பினால் அவர்கள் உங்களை வழிகேட்டில் நிராகரிப்பில் ஆக்கிவிடுவார்கள்னு சொல்கிறாங்க. உங்களை ஆக்கிடுவாங்க. ஆனால் நீங்கள் சரியாக இருப்பதாக அவர் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதான் இங்கே கேடு.